ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கிற அனுபவம் பார்த்தசாரதின்னு ஒருத்தர். இவர் லால்குடின்னு பார்த்தோம். இவர் வக்கீலாக இருந்து நீதிபதியாக இருக்கார். நீதிபதியாக ஒர்க் பண்ணும்போது மகாபெரியவாளை போய் தரிசனம் பண்ணுவார். எப்பப்போ முடியுமோ போவார். ஆனால் மனம் ஆசைப்பட்ட நேரத்திலெல்லாம் போக முடியாது. நமக்குன்னு சில விருப்புகள் வெறுப்புகள் எல்லாம் இருக்கு இல்லையா? சில விஷயம் ஆசைப்படுவோம், சில விஷயம் வேண்டான்னு நினைப்போம். அதெல்லாம் அத்தனை சுலபமாக பண்ண முடியலை. வேலை ஒரு ஜுடிஷியல் லைன் அப்படின்னாலே இந்த வேலையில் இருக்கிற ப்ரெஷருங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒரு நீதித்துறையில், காவல்துறை, மருத்துவத்துறை இதெல்லாம் ரொம்ப அத்தியாவசியம், அவசியமான துறைகள். இதில் இருக்கிறவங்களாம் சட்டு லீவ் போட முடியாது. இந்த பாரசாரிக்கும் அப்படி தான் ஆச்சு. நினச்சப்ப போட முடியல. அவர் அப்போ நினைக்கிறார், என்ன நினைக்கிறார் தெரியுமா? நம்ம ஓய்வு பெற்ற பிறகு மகாபெரிவாள்கிட்ட போய் கைங்கரியம் பண்ணணும். mahaperiyava என்னென்ன உத்தரவுகள் நமக்கு சொல்கிறாரோ அதெல்லாம் நம்ம நிறைவேற்றணும். வேற எதுவும் பண்ணக்கூடாது. நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு தீர்மானம் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு பாருங்க, நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னோட ஸ்பீச்சில் சொல்லுவேன், எந்த கோவில்களுக்கு போனாலுமே, ஒரு கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி இந்த பக்கம்லாம் போங்கோல, ஒரு திருநெல்வேலி பக்கம், மதுரை பக்கம், ஒரு வேலூர் பக்கம், கோவில்கள் இருக்கிற இடத்துக்கு பழமையான கோவில்கள்லாம் தேடி தேடி போகிறோம் அப்படின்னா அவளில் ஒரு 90% வயசானவளைத்தான் இருக்க. எல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகி பென்ஷன் பெனிஃபிட்லாம் வந்த பிறகு, எல்லாம் கொஞ்சம் செக்யூர்டாக எல்லாம் பணம்லாம் பேங்க்கில் போட்ட பிறகு, அப்பா நம்ம இனிமேல் கொஞ்சம் கோவிலுக்கு நிம்மதியாக போகலாம் அப்படின்னு கோவிலுக்கு அப்பத்தான் போகிறா. இது நல்லதாக கெட்டதாக அதெல்லாம் நம்ம போகக்கூடாது. இது பெரிய ஆர்கியூமெண்ட்டு, அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. பார்சாரி பாருங்கோ, ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு Periyava ளுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு மனசில் வச்சுக்கிறார். ஒர்க் பண்ணும்போது பண்ண முடியாது, நினச்சப்ப லீவு போட முடியாது.
ரிட்டையர்மெண்ட்டும் ஆகிட்டார். சர்வீஸில் நல்லா இருந்து ஒரு நல்ல நீதிபதி, நேர்மை தவறாதவர் அப்படிங்கிற பேரெடுத்து சர்வீஸ்லேருந்து வெளியில் வந்தார். மகாபெரியவர்கிட்ட வந்தார். Periyava ட்ட தன்னை ஒப்படைச்சார். அதாவது அதுக்கு தான் சரணாகதின்னு சொல்லுவோம். நம்மளை ஒப்படைக்கிறது. இப்போ Periyava கிட்ட நம்மளாம் நினைக்கிறோம், நம்ம சரணாகதி அடையணும், Periyava தான் நமக்கு எல்லாமோ அப்படிலாம் நம்ம பேசுகிறோம். Periyava தான் நமக்கு எல்லாமும் பேசிட்டு வெளியில் வந்த பிறகு இது என்னோட சொத்து, இது என்னோடது, இது என்னது அப்படிலாம் நம்ம பேசுகிறோம். அப்படின்னா சரணாகதி அர்த்தம் இல்லை. சரணாகதி அப்படின்னா நம்ம ஒருத்தர்ட்ட சரணாகதி ஆயாச்சுன்னா நமக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு அர்த்தம். நம்ம பாப்பர். நீங்கள் சொத்து வச்சுட்டுருக்கலாம், பேங்க்கில் டெபாசிட் வச்சுட்டுருக்கலாம், உங்கள் எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் பணம் வச்சுட்டுருக்கலாம், உங்கள் பாக்கெட்டில் பணம் வச்சுட்டுருக்கலாம். சரணாகதின்னு அவர் தான். யாரை சரணாகதி அடைஞ்சாலோ அவர் தான் எல்லாமும், எல்லாம் அவர் தான், இனிமேல் எல்லாமே அவர் தான் அப்படின்னு ஒப்படைக்கிற நிலை, அந்த நிலைக்கு வந்தார் பார்த்தசாரதி. Periyava நன்னா பயன்படுத்திட்டார். ஏன்னா ஒரு நீதித்துறையில் இருந்தவர் அப்படின்னா அந்த அனுபவ அறிவுங்கிறது வேற. அது நல்லது கெட்டது எல்லாம் பிரித்து பார்க்க தெரியும். ஒரு நீதி தவறாமல் இருக்கணும், எந்த ஒரு காரியம் பண்ணினாலும் அதில் அதர்மம் இருக்கக்கூடாது அப்படின்லாம் நினைக்க தோணும். மகாபெரியவாளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்த்தசாரதி. ஏன்னா ஒரு நீதித்துறையில் வந்தவர், அதர்மத்திற்கு எதிராக ஒரு ஆசனத்தில் உட்காந்து நீதியை சொன்னவர் அப்படிங்கிறதுனால Periyava ளுக்கு அவர் மேலே ஒரு நல்ல எண்ணம் இருந்தது. என்ன பண்ணார்? அத்வைத வேதசபான்னு வேதசபாக்கு அவரை தலைவராக்கினார். வேதம் தொடர்பான பல பணிகளுக்கு அவரை அதில் இன்வால்வ் பண்ணினார். திருச்சியில் ஒரு அத்வைத சபா அப்படிங்கிற மாதிரி ஒரு சபா, அதில் அவரை தலைவராக்கினார். நிறைய பொறுப்புகள் Periyava கொடுத்தார் அவருக்கு. யாருக்கு? பார்த்தசாரதிக்கு. இதெல்லாம் நீ எடுத்து போட்டு பண்ணு. மகாபெரியவாளை நம்ம என்ன சொல்லுவோம்? வேதத்தின் காவலர் அப்படிம்போம், வேத நாயகன் அப்படின்னு Periyava ளை நம்ம சொல்லுவோம். வேதம் இன்றைக்கு தழைத்தோங்கி காணப்படுகிறது, இன்றைக்கு செழித்து காணப்படுகிறது. வேத விற்பனர்கள் இன்றைக்கு பாரத தேசம் முழுக்க பரவி இருக்கிறார்கள் அப்படின்னா mahaperiyava போட்ட பிச்சை அது. நான் பல பேரும் சொல்லியிருக்கேன், வேதம் படிக்கிறதுக்கு ஆட்களே வராமல் இருந்த காலத்தில் ஒரு நண்டுகளும் சுண்டுகளும் சேர்ந்தால்தான் பாடசாலை வச்சு வேதத்தை ஆரம்பிக்க முடியும். அப்படி யாருமே இல்லாதப்ப Periyava குடும்பம் குடும்பமாக ஒவ்வொருத்தராக கேட்டு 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 பல ஊர்களில் தமிழகத்தில் ஆரம்பித்து அப்புறம் பாரத தேசத்தில் பல நகரங்களில் ஆரம்பித்து வேதத்தை அப்படித்தான் Periyava விருத்தி பண்ணினார், வளர்த்தார். வேத மந்திரம் எந்த இடத்துல ஒலித்தாலுமே அந்த இடத்துல மகா பெரியவாளுடைய நினப்பு எல்லாருக்கும் இருக்கணும். Maha periyava வேதம் வளர்ப்பதற்கு அந்த அளவுக்கு பாடுபட்டது போல யாரான் இருக்காளா அப்படின்னு தெரியல, எனக்கு தெரியல. 1960s பல அனுபவங்கள்லாம் Periyava ளை பற்றி படித்தோம் அப்படின்னா அதெல்லாம் ஒரு டிரான்சிஷன் பீரியட். அந்த பீரியட்லலாம் ஒரு நல்ல ஒரு ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்து ஒரு வேதம் சொல்லக்கூடிய ஒரு தகுதி இருந்துமே அவ யோசிப்பாளாம், வேதம் சொன்னால் நமக்கு வருமானம் கிடைக்குமா? அதான் முக்கியம். அது இன்னைக்கெல்லாம் சொல்கிறா எல்லாம். இன்னைக்கு சில பேர் சொல்லுவா, வேதம் படிக்கிறதுக்கெல்லாம் வரணும் அப்படின்பா. அவள் குடும்பத்தில் எத்தனை பேர் வேதம் படிக்க வந்திருக்கான்னு முதல்ல பார்க்கணும். வேதம் படிக்க நம்ம குழந்தைய அனுப்புகிறோம் அப்படின்னா ஒரு பெரிய தியாகம் அது, சும்மா இல்லை, அது ஒரு தியாகம். அது நம்ம ஆத்து குழந்தையோட எதிர்காலம் நம்ம தானே பார்க்கணும், அப்பா அம்மா தானே பார்க்கணும். அந்த குழந்தைய வேதத்துக்கு அனுப்புறான்னா அது முழுக்க முழுக்க மகா பெரியவாளை நம்பி அனுப்புறது. Periyava காப்பாற்றுவார். நம்ம என்ன நினைக்கிறோம், பல பேர் இன்னைக்கு நம்ம குழந்தை இது சாஃப்ட்வேர் சைடில் போகணும், மெடிக்கல் ஃபீல்டில் போகணும், ஸ்பேஸ் சைடில் போகணும், நம்ம எவ்வளவோ வச்சுருக்கோம். Periyava அப்படிலாம் கஷ்டப்பட்டு குழந்தைகளை கொண்டு வந்தார். அப்பேற்பட்ட வேத பாடசாலைகளை, வேதம் தொடர்பான பல பணிகளுக்கு அந்த பார்த்த சாரதியை அவரது ஓய்வுக்கு பிறகு Periyava நியமித்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.